கடக ராசிக்காரர்களே, குரு உச்சத்தில் வெற்றி பாய்கிறது. பணம், புகழ், செல்வம், தெய்வ அருள் அனைத்தும் சேர்ந்து உங்களை கோடீஸ்வரராக்கும். அதாவது கடகம் ராசியின் அதிபதி சந்திரன். குறிப்பாக இவர்கள் மனதாலே வாழ்பவர்கள். அவர்களின் முகத்தில் எப்போதும் மென்மை, சாந்தம், பாசம், அன்பு தெரியும். இவர்களின் மனம் ஒரு கடல் போல, அதில் அலைகள் மாறினாலும் ஆழம் குறையாது. சில நேரங்களில் மகிழ்ச்சியில் மிதந்தாலும் சில நேரங்களில் அமைதியாக மூழ்கி போகலாம். ஆனால் அவர்கள் உணர்வால் ஆனவர்கள், அன்பால் நிரம்பியவர்கள். அவர்களின் கண்ணீர் கூட ஒரு ஆசீர்வாதம். அது யாருக்காகவோ சொட்டும் போது அதுவே நன்மை தரும். ஏனென்றால் கடக ராசிக்காரர்களுக்கு வீடு, குடும்பம், உறவுகள் என்பவை வாழ்க்கையின் மையம். அவர்களுக்கு வெளி உலகில் எவ்வளவு வெற்றிகள் கிடைத்தாலும் அவர்களின் மனம் எப்போதும் என் குடும்பம் நலமா என்பதில் இருப்பார்கள். அவருக்கும் தாய்மையின் வடிவம். அவர்கள் ஆணாக இருந்தாலும் தாயின் பாசம், பரிவு, கருணை அவரில் இயற்கையாக இருக்கும். அவர்கள் அன்பு கொடுக்கும் போது அது வரம்பில்லாமல் கொடுக்கும். அவர்களை ஒருமுறை மனதிலிருந்து நம்பினால் அவர்கள் உறவுக்கு உயிர் கொடுப்பவர்கள். அவர்கள் வீட்டில் இருப்பதே வீட்டை இல்லம் ஆக்குகிறது. ஏனென்றால் மற்றவர்கள் வலிமையால் வெல்வார்கள், ஆனால் கடகம் ராசிக்காரர்கள் கருணையால், மன அழுத்தமில்லாத பாசத்தால் வெல்வார்கள். அவர்களின் மென்மைதான் அவர்களின் மிகப்பெரிய பலம். அவர்கள் எப்போதும் மற்றவர்களின் உணர்ச்சியை உணரக்கூடிய திறமை உடையவர்கள். அது அவர்களுக்கு மனநிலை அறிந்து முடிவெடுக்க உதவும். இதுவே அவர்களை சிறந்த மனவியல் நிபுணர்கள், கவிஞர்கள், தலைவர்கள், சமூக சேவையாளர்கள் ஆக்குகிறது. அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் அன்பின் வாசம் வீசும். அது மட்டுமில்லாமல் சந்திரன் அலைப்பாய்வது போல இவர்களுடைய வாழ்க்கையும் உயர்வும் இரக்கமும் நிறைந்ததாக இருக்கும். சில நேரங்களில் சந்தோஷம் உச்சத்தில் இருக்கும், சில நேரங்களில் மனம் சோகத்தின் நிழலில் இருக்கும். ஆனால் அதில் கூட இவர்களுக்கு ஒரு உள்ளுணர்ச்சி ஆற்றல் இருக்கிறது. அது அவர்களை ஒவ்வொரு முறை வீழ்ச்சிக்கு பிறகும் மீண்டும் எழச் செய்யும். அவர்கள் தோல்வியை கற்றல் என பார்க்கிறார்கள். அவர்கள் சோகத்தை ஒரு சக்தியாக மாற்றுகிறார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு சந்திர சுழற்சி. இருள் வந்தாலும் பிறை மீண்டும் உதிக்கும். அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்கள் எந்த வேலையிலும் உணர்வும் பாசமும் சிந்தனையும் சேர்த்தே செய்பவர்கள். அதனால் அவர்கள் கலை, மருத்துவம், கல்வி, ஆலோசனை, நற்பணி, அரசியல், சமூக சேவை, உளவியல், எழுத்து, திரைப்படம் போன்ற துறைகளில் பெரும் உயர்வை அடைவார்கள். அவர்களுக்கு அமைதியான பணியிடங்கள், நிலைத்த தன்மை, உணர்ச்சி பிணைப்பு கொண்ட வேலைகள் ஏற்றவை. சனியின் கடின உழைப்பும் சந்திரனின் மன வலிமையும் சேர்த்தால் அவர்கள் மக்களின் மனதை வென்ற தலைவர்கள் ஆகிவிடுவார்கள். அவர்களின் குரல், வார்த்தை, முகபாவனை எல்லாம் நம்பிக்கை தரும் சக்தி. ஏனென்றால் கடக ராசிக்காரர்களின் பண வாழ்க்கை மிதமான தொடக்கம், பெரும் முடிவு. அவர்கள் ஒரே நாளில் பணக்காரராக மாட்டார்கள். ஆனால் அவர்கள் மெதுவாகவும் நிதானமாகவும் பொருளாதார சாம்ராஜ்யம் காட்டுவார்கள். அவர்கள் சேமிக்க தெரிந்தவர்கள். வீடு, நிலம், சொத்து, நகை போன்றவற்றில் ஆர்வம் கொள்வார்கள். அவர்கள் உழைப்பின் பணம் நீடிக்கும் பணம். சந்திரனின் ஆசிர்வாதம் இருப்பதால் அவர்கள் வாழ்நாளில் ஒரு கட்டத்தில் பணக்காரராகும் யோகமும் வீடு வாங்கும் யோகமும் நிலம் சேர்க்கும் அதிர்ஷ்டமும் உறுதியாக வரும்.
அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்கள் அன்பில் ஆழமானவர்கள், உண்மையானவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள். அவர்கள் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்தால் அது ஆயுள் வரை நீளும் உறவு. அவர்கள் காதலிக்கும் போது அது வெறும் உணர்ச்சியல்ல, பிரபஞ்சம் போல பரந்த பாசம். அவர்கள் தங்கள் காதலனை பாதுகாப்பது, பராமரிப்பது, மகிழ்ச்சியடைய செய்வது தங்கள் கடமையாக நினைப்பார்கள். அவர்களுக்கு சில நேரங்களில் மனம் காயப்படும். ஏனென்றால் அவர்கள் கொடுக்கும் அளவுக்கு சிலர் பெற மாட்டார்கள். ஆனால் கடகம் ராசிக்காரர்கள் ஒருபோதும் தங்கள் இதயத்தை மூட மாட்டார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் அன்பை நம்புவார்கள். அதுவே அவர்களின் தெய்வீக தன்மை. அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களின் அதிபதி சந்திரன் என்பதால் அவர்கள் எப்போதும் மனதின் திசையில்தான் வாழ்க்கை செல்லும். ஆனால் மற்ற கிரகங்களின் இணைப்பு வாழ்க்கையின் உயர்வை தீர்மானிக்கும். குரு அவர்களுக்கு பெரும் ஆதரவு தரும்போது அவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கும். அந்த நேரத்தில் வேலை உயர்வு, பதவி பெருமை, பணவரவு, குடும்ப நலன் எல்லாம் கைகூடும். சனி சில காலங்களில் சோதனை தருவான். அது அவர்களின் மன வலிமையை சோதிக்கும். ஆனால் அந்த சோதனையின் முடிவில் அவர்களுக்கு கிடைக்கும் பலன் பெரிய உயர்வு, நிலையான நிலைமை, மன நிம்மதி. செவ்வாய் அவர்களிடம் ஆற்றல், உறுதி, தைரியம் அளிக்கும். அது அவர்களின் தொழில் முடிவுகள் அல்லது நம்பிக்கையுடன் எடுத்த முடிவுகள் வெற்றி பெறச் செய்யும். மொத்தத்தில் கிரகங்கள் கடகம் ராசிக்காரரை ஒருபோதும் விட்டு விலகாது. அவர்கள் கண்ணீரில் கூட வெற்றியின் விதை வைக்கப்படும். குறிப்பாக கடக ராசிக்காரர்களுக்கு சந்திர ராஜயோகம் என்பதே பிரபஞ்சத்தால் வழங்கப்பட்ட ஆசிர்வாதம். அவர்கள் மன வலிமை, உணர்ச்சி ஆழம், நல்ல செயல் ஆகியவை சேரும் போது அவர்களுக்கு எதிர்பாராத உயர்வுகள் வரும். அந்த யோகம் செயல்படும் போது வீட்டில் புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பு, கார் அல்லது வாகன யோகம் உருவாகும். குடும்பத்தில் பிரபலமாவதற்கான சாத்தியம், சமூகத்தில் பெரும் மரியாதை பெறும் நிலை. குரு பார்வையால் ராஜயோகம் இணையும் போது பணமும் புகழும் சேரும். சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் ஒரு சாதாரண மனிதராக தொடங்கி தலைவராக முடிப்பார்கள். அது அவர்களுடைய பாசம்தான் வலிமை என்ற ரகசியத்தால் சாத்தியமாகும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு வீடு மற்றும் நிலம் பற்றிய ஆசை இயற்கையாகவே உண்டு. அவர்களுக்கு சந்திரன் அல்லது குரு தசை வந்தாலே அவர்கள் சொத்து சேர்க்கும், வீடு வாங்கும் வாய்ப்புகள் மிக வலுவாக உருவாகும். அந்த வீடு அவர்கள் கனவு இல்லம் மாதிரி இருக்கும். அன்பும் அமைதியும் நிரம்பிய இடமாக மாறும். வாகன யோகம் பெரும்பாலும் சுக்கிரன், புதன், சந்திரன் இணைந்த போது வருகிறது. அந்த காலத்தில் அவர்கள் புதிய வாகனம் வாங்குவார்கள் அல்லது பழைய வாகனத்தை மாற்றி புதிய அதிர்ஷ்டத்தை ஆரம்பிப்பார்கள். அந்த வாகனம் அவர்களுக்கு புதிய வருமான வாய்ப்பையும் மகிழ்ச்சிகளையும் தரும். குறிப்பாக கடகம் ராசிக்காரர்கள் ஆன்மீகம் என்றால் பயம், வறுமை, சடங்கு அல்ல. அது அவர்களுக்கு அன்பின் வழி, பரத்மாவை அடையும் பயணம். அவர்கள் தெய்வத்தை தாயாகவும் நண்பராகவும் குடும்பமாகவும் காண்பார்கள். அவர்களுக்கு தெய்வம் என்பது என்னை புரிந்து கொள்ளும் ஒருவன். அதனால் அவர்கள் தங்கள் பிரார்த்தனையை கண்களால் சொல்வார்கள், வார்த்தைகளால் அல்ல. அவர்களுக்கு சந்திரனை பார்த்து பேசும் வழிபாடு, அம்மன் வழிபாடு, சிவனிடம் மனம் திறந்து பேசுதல் இவையெல்லாம் ஆழ்ந்த ஆன்ம சக்தி தரும். அவர்களின் மனம் தூய்மையாக இருக்கும் போது அவர்களின் விருப்பம் பிரபஞ்சத்துடன் இணைந்து அற்புதங்களை உருவாக்கும்.
அதே போல கடக ராசிக்காரர்கள் சில நேரங்களில் மனமுடைந்து போவார்கள். ஆனால் ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு புதிய விதை. அது விதைக்கப்படும் போது வாழ்க்கை முளைக்கும். அவர்களுக்கு தெய்வம் எப்போதும் அருகில். அவர்கள் பேசாத பிரார்த்தனையும் கேட்பவன் சந்திரன். அதனால் அவர்கள் வாழ்க்கையின் கடைசி வழி இதுதான்: நான் வீழ்ந்தாலும் என் பாசம் உலகை எழுப்பும். அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் மென்மை, சாந்தம், அமைதி ஆகியவற்றை பிரதிபலிக்கும். வெள்ளை தூய்மை, அமைதி, பாசம். பால் நீலம் சந்திரனின் ஒளி மற்றும் மன நிம்மதி. மென்மையான பச்சை வளர்ச்சி, மன அமைதி, நம்பிக்கை. வெள்ளி சந்திரனின் தெய்வீக ஒளி மற்றும் பாதுகாப்பு. இந்த நிறங்களில் உடை அணிவது, வீட்டில் இந்த நிறத்தை அலங்காரமாக வைத்திருப்பது அவர்களின் மனம் சமநிலையுடன் இருக்கும். சந்திரன் குளிர்ச்சியை உடலிலும் மனதிலும் பரப்பும். மேலும் 2 என்பது சந்திரனின் எண், மன உறவு, பாசம், ஒற்றுமை என்பதை குறிக்கும். 7 என்பது ஆன்மீகம், உள்ளுணர்வு, ரகசிய சக்தியின் குறியீடு. 11 என்பது ஆசீர்வாத எண், நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும் என்ற பிரபஞ்ச வாக்குறுதி. இந்த எண்கள் அவர்களின் வாழ்க்கையில் வந்தால் அவர்கள் எடுத்த முடிவுகள் பிரகாசிக்கும். அந்த தேதிகளில் தொடங்கும் செயல்கள் எப்போதும் அதிர்ஷ்டம் தரும். ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு சிறந்த தெய்வங்கள் சந்திரன். திங்கட்கிழமைகளில் சந்திரனை பார்த்து பிரார்த்தனை செய்தால் மனம் அமைதியாகும். அம்மன், குறிப்பாக மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், அன்னபூரணி அம்மன் இவர்களின் ஆசிர்வாதம் பாசம், பணம், நிம்மதி தரும். சிவன் சந்திரனை தலையில் கொண்டவர் என்பதால் கடகம் ராசிக்காரர்களுக்கு மிக பொருத்தம் பிரதோஷம் அன்று சிவபெருமானை வணங்கினால் சோகங்கள் விலகும். துர்க்கை எதிரிகளின் எண்ணம், நெகட்டிவ் ஆற்றல், தடை அனைத்தையும் காத்திடுவாள். அவர்கள் மனதை பயன்படுத்தி பிரார்த்தனை செய்யும் போது அது பிரபஞ்சத்தை நெகிழ செய்யும் அளவுக்கு வலிமை பெறும். குறிப்பாக கடகம் ராசிக்காரர்களுக்கு காதல் என்பது உண்மையும் தியாகமும். அவர்கள் யாரை நேசித்தாலும் முழு மனதுடன் நேசிப்பார்கள். அவர்களின் பாசம் ஒரு தெய்வீக தாகம் போல. அது ஒருவரை நிம்மதியால் மூடிவிடும். அவர்களின் துணைவன் அல்லது துணைவி அவர்களை புரிந்து கொண்டால் அவர்களுடைய உறவு இயற்கையாகவே ஆன்மீக ரீதியில் இணைந்தது ஆகிவிடும். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் குடும்பத்தை தெய்வீக இடமாக மாற்றுவார்கள். அவர்கள் துணையை நண்பராகவும் ஆன்மீக சக்தியாகவும் காண்பார்கள். அவர்களுடைய அன்பு கண்களில் தெரியும் கவிதை, இதயத்தில் நின்று ஒளிரும் சந்திரன். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் பிறவியாகவே உள்ளுணர்வாளர்கள். அவர்கள் யாராவது வரும்போது ஒரு சம்பவம் நடக்கும் முன் அவர்கள் உள்ளத்தில் ஒரு மெல்லிய சைகை ஏற்படும். அது சந்திரன் வழியாக வரும் ரகசிய அறிவு. அவர்கள் கனவில் காண்பது கூட பல முறை நிகழ்வாக மாறும். அவர்களின் ஆன்மா பிரபஞ்சத்துடன் பேசும் திறன் உடையது. அவர்கள் தியானம், கடல் அருகே நிம்மதி, சந்திர ஒளியில் அமைதி இவை அனைத்திலும் தங்கள் சக்தியை மீட்டெடுப்பார்கள்.
அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஒரு விஷயம் உறுதி, அவர்கள் உணர்ச்சியாலும் அன்பாலும் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் மக்கள் மனதை புரிந்து கொள்வதில் வல்லவர்கள். அதனால் அவர்கள் மக்கள் மேலாண்மை, கல்வி, ஆலோசனை, மருத்துவம், கலை, சமூக சேவை, அரசியல், திரைப்படம், உளவியல், எழுதுதல், கல்வித்துறை, ஆன்மீக வழிகாட்டல் போன்ற துறைகளில் பிரபலமாவார்கள். அவர்கள் வேலையை வெறும் வருமானமாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் வேலை செய்வது ஒரு நோக்கம், ஒரு பணி போல அவர்கள் செய்கிற வேலையில் மனம் கலந்து இருப்பதால் அது தெய்வீக ஆற்றலுடன் வெற்றி பெறும். கடகம் ராசிக்காரர்களின் கையால் தொடும் எந்த பணியும் மனித நேயம் மற்றும் உண்மையின் மனம் வீசும். அவர்கள் மேலாளராக இருந்தால் ஊழியர்கள் அவரை குடும்பமாக நினைப்பார்கள். அவர்கள் ஆசிரியராக இருந்தால் மாணவர்கள் அவர்களை தெய்வமாக மதிப்பார்கள். அவர்கள் தொழில் முனைவோராக இருந்தால் வாடிக்கையாளர்கள் அவரை நம்பிக்கையுடன் அணுகுவார்கள். இது எல்லாம் அவர்களின் சந்திர மாயம். கடகம் ராசிக்காரர்கள் பணத்திற்காக ஓடமாட்டார்கள். ஆனால் பணம் அவர்களிடம் பாசத்தால் வந்து சேரும். அவர்கள் வாழ்க்கையில் இரண்டு முக்கிய நேரங்கள் வரும். அந்த நேரத்தில் பண அதிர்ஷ்டம் உச்சம். சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் நல்ல நிலையில் வந்தால் அவர்கள் திடீரென பெரிய சொத்து, வருமானம், புது வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு பெறுவார்கள். அவர்கள் கையில் இருப்பது வெறும் பணமல்ல, அதிர்ஷ்டத்தின் உறுதியான வடிவம். அவர்கள் அழகாக, மனப்பூர்வமாக, சுத்தமாக பணம் சம்பாதிப்பார்கள். அவர்கள் பாசத்தால், நம்பிக்கையால் உருவாக்கும் உறவுகள் அவர்களுக்கு எதிர்பாராத வணிக வாய்ப்புகளை உருவாக்கும். இதுதான் கடகம் ராசிக்காரர்களின் மென்மையில் மறைந்த மாபெரும் யோகம். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் குடும்பம் என்பதே மூச்சு போன்றது. அவர்கள் பிறந்தவுடன் பாசத்துடன் வளர்கிறார்கள். பெரியவர்களாகும் போது அந்த பாசத்தை மற்றவர்களின் வாழ்வை ஒளிரச் செய்ய பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் பெற்றோர்களுக்கு மிகுந்த மரியாதை காட்டுவார்கள். வீட்டில் அமைதி நிலைக்க அறிவும் அனுபவமும் கலந்த நடத்தை கையாளுவார்கள். அவர்களுக்கு குடும்பம் என்றால் வெறும் உறவுகள் அல்ல, ஆன்மீக இணைப்பு. அவர்கள் தங்கள் குடும்பத்தினரை மட்டுமில்லாமல் உறவினர்கள், நண்பர்கள், வேலைக்காரர்கள் என அனைவரையும் ஒரே குடும்பமாக பார்க்கிறார்கள். இதனால் அவர்களுடைய வீட்டில் எப்போதும் அன்பின் வாசம், ஆசிர்வாதத்தின் காற்று வீசும். அது மட்டுமில்லாமல் அவர்கள் தங்கள் குடும்பத்தினருக்காக எந்த அளவுக்கும் தியாகம் செய்யும் மனம் கொண்டவர்கள். அவர்கள் வீட்டை பராமரிப்பது ஒரு சின்ன ராஜ்யத்தை நிர்வகிப்பது போல இருக்கும். அந்த வீட்டில் அமைதி, அழகு, அன்பு மூன்றும் இணைந்திருக்கும். குறிப்பாக கடகம் ராசிக்காரர்களின் திருமணம் சாதாரணம் அல்ல, அது தெய்வீக பந்தம். அவர்கள் மனம் நிறைந்த அன்பு, அர்ப்பணிப்பு, கவனம் ஆகியவற்றால் தங்கள் வாழ்க்கை துணையை கவர்ந்திருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் வரும். சிலருக்கு அதிர்ஷ்டம், சொத்து, பதவி, வணிக உயர்வு அல்லது வெளிநாட்டு வாய்ப்பு என பல புதிய கதவுகள் திறக்கும். அவர்கள் தங்கள் துணையை மிகுந்த பாசத்துடன் கவனிப்பார்கள். மனநிலையை புரிந்து கொண்டு அன்பின் வழியில் வழிநடத்துவார்கள். அதனால் கடகம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் உணர்ச்சி மிக்க கதை போல் இனிமையானதாக இருக்கும். அவர்கள் சந்திரன் போல் தங்கள் துணைக்கு ஒளி தரும் தெய்வீக ஜோடி.
அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களுக்கு பரிசு மட்டுமல்ல, அது அதிர்ஷ்டத்தின் வெளிப்பாடு. அவர்களின் பிள்ளைகள் கலை, கல்வி, அறிவியல், ஆன்மீகம் அல்லது சமூக சேவையில் பிரகாசிப்பார்கள். அவர்கள் பெற்றோரின் பாசத்தால் வளர்ந்ததால் மிகவும் அன்பும் நற்குணமும் உணர்ச்சி நயமும் உடையவர்களாக இருப்பார்கள். பல கடகம் ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக புதிய அதிர்ஷ்டங்கள் வரும். அவர்கள் குழந்தைகள் படிப்பில் அல்லது வேலையில் பெரிய முன்னேற்றம் அடையும் போது அவர்களின் வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகும். சிலருக்கு பிள்ளைகள் வெளிநாட்டில் குடியேறி குடும்பத்தின் பெயரை உயர்த்துவார்கள். சந்திரனின் பாசம் இவர்களின் இரத்தத்தில் கலந்திருக்கிறது. அதனால் அவர்கள் குடும்ப மரபில் பாசம், கருணை, வெற்றி என்ற மூன்று விதைகள் என்றும் பச்சையாகவே வளரும். அதே போலதான் கடகம் ராசிக்காரர்கள் வெறும் இந்த பிறவிக்காக மட்டும் பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் முந்தைய பிறவியின் பாசக்கடனை நிறைவேற்ற வந்தவர்கள். அவர்கள் செய்யும் அன்பு, அவர்களின் கருணை, மற்றவர்களை காப்பாற்றும் பண்புகள் இவை அனைத்தும் அவர்களின் ஆன்மாவின் வளர்ச்சி என்று கூட சொல்லலாம். மிகுந்த புண்ணியம் சேர்க்கும் ராசிகளில் கடகம் முன்னிலையில் இருக்கும். அவர்கள் ஒருவருக்கு ஒரு சிறிய உதவி செய்தாலும் அதற்கு பெரும் தெய்வீக பலன் கிடைக்கும். அவர்கள் தங்கள் பாசத்தால் பிறரின் கர்மத்தை மாற்றுவார்கள். இது ஒரு அரிதான சக்தி. அவர்கள் மரணத்திற்கு பிறகும் நினைவாக இருப்பார்கள். அவர்களின் ஆன்மா உலகத்தில் ஒளி வீசும் ஒரு தெய்வீக அலை போல இருக்கும். அதிலும் முக்கியமாக சந்திரன் என்னை வழிநடத்தினான், பாசம் என்னை பாதையை படைத்தது, மனிதநேயம் என் கோவில், கருணை என் ராஜயோகம். அவர்கள் வாழும் வாழ்க்கை ஒரு கவிதை, அவர்கள் பாசம் ஒரு பிரார்த்தனை, அவர்கள் நினைவு ஒரு ஆசிர்வாதம். அதாவது குரு கிரகத்தின் முழு ஆதரவு இந்த காலத்தில் உச்சம், தொழிலில் புதிய உயர்வு, சொத்து வாங்கும் வாய்ப்பு, திருமண வாழ்க்கையில் சந்தோஷம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, முக்கியமாக வெளிநாட்டு அதிர்ஷ்டம் பெரிதாகும். சந்திரன் குரு சுக்கிரன் இணையும் வருடங்கள் இவை கடகத்தின் வாழ்க்கையில் ராஜயோக கட்டம். மேலும் இந்த ஆண்டுகளில் கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை இலக்கை நிறைவேற்றுவார்கள். பலர் சமூகத்தில் முக்கியமான நிலை அடைவார்கள். சிலர் ஆன்மீக துறையில், சிலர் அரசியலில், சிலர் உலக புகழ் பெறுவார்கள். அவர்கள் உழைப்பால் பெற்ற அனைத்தும் நிலைத்து நின்று அவர்களுக்கு பெருமை தரும். இது சந்திரனின் பொற்காலம். அதே போலதான் கடகம் ராசிக்காரர்களின் சக்தி அவர்களின் கருணையில்தான் உள்ளது. அவர்கள் மனதில் எழும் கருணை பிறரின் கண்ணீரை துடைக்கும் திறன், அது ஒரு மந்திர சக்தி போல அவர்களை காப்பாற்றும். அவர்கள் எவ்வளவு சோதனைகளை கண்டாலும் அவர்களின் அன்பு அவர்களையே மீண்டும் எழுப்பும். இதுவே சந்திரனின் நிழல் வலிமை. அவர்கள் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது, என்னை யாரும் அடக்க முடியாது, ஏனென்றால் என் பாசம் கடலின் ஆழத்தை விட ஆழமானது. அந்த வகையில் கடக ராசிக்காரர்கள் பிறவியிலிருந்தே தெய்வீக அலை வரிசையுடன் இணைந்தவர்கள். அவர்கள் உணர்ச்சிகள் சீராக இருக்கும் போது அவர்கள் மனம் சந்திர ஒளி போல பிரகாசிக்கும். அந்த ஒளியில் ஒரு அற்புத ஆற்றல் மறைந்துள்ளது. மன நிம்மதி, பாசம், பிரார்த்தனை, அதிர்ஷ்டம் ஆகிய நான்கு சக்திகளும் அதில்தான். அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது அது வெறும் மனித நேசம் அல்ல, அது ஒரு ஆன்மீக செயல். அவர்கள் கண்ணீரும் கூட தெய்வ உப்பாகும். அது கர்மத்தை கழுவும் சக்தி உடையது. அவர்கள் மனதில் தெய்வத்தின் அருள் பாயும் போது அவர்களால் சுற்றியுள்ளவர்களின் வாழ்வே மாறிவிடும்.
அதிலும் முக்கியமாக கடகம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன், அம்மன், குரு பகவான், மகாலட்சுமி, விநாயகர், சிவபெருமான் ஆகிய தெய்வங்கள் மிகுந்த ஆதரவாக இருப்பார்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் குறிப்பாக பௌர்ணமி நாளில் சந்திரனை நோக்கி ஓம் சோமா சோமாய நமக என்று 108 முறை ஜபம் செய்ய வேண்டும். அந்த ஜபம் மன அமைதிகளை தரும், நிதி அதிர்ஷ்டத்தை வளர்க்கும், குடும்ப அமைதிகளை நிலைநிறுத்தும். மேலும் அவர்களின் வாழ்க்கையில் தடைகள் நீங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் மலர் கடலை பருப்பு நிவேதனம் செய்து ஓம் குரவே நமக என்று ஜபம் செய்யலாம். அதேபோல் விநாயகர் வழிபாடு மன அமைதிக்கும் புதிய தொடக்கத்திற்கும் சிறந்தது. மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சந்திரன் முக்கிய பங்கு வகிக்கிறார். அவர்களுடைய தசாபுக்தி சுழற்சிகள் மனமாற்றம், அதிர்ஷ்ட மாற்றம், வாழ்க்கை முன்னேற்றம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும். இவை ஒரு பாடலாகவும், சில பல்லவி சோகமாக, சில சாரம் மகிழ்ச்சியாக. இது மன வளர்ச்சியும் ஆன்மீக மாற்றமும் தரும் காலம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் தங்களை அறிந்து தங்களுடைய உண்மையான திறன்களை கண்டறிவார்கள். சந்திர திசை அவர்களுக்கு புதிய உறவுகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், குடும்ப நிம்மதி தரும். இவை சவால்களை தரும், ஆனால் அதே நேரத்தில் வெற்றிக்கான ஒளி திறக்கும். அவர்கள் மனம் உறுதியுடன் இருந்தால் பதவி உயர்வு, அரசு தொடர்பான அதிர்ஷ்டங்கள் பெறுவார்கள். இது கடகம் ராசிக்காரர்களின் பொற்காலம். இந்த காலகட்டத்தில் கல்வி, திருமணம், சொத்து, குழந்தை பிறப்பு, பணவளம், புகழ் ஆகியவை அனைத்தும் வளர்ச்சி அடையும். அவர்களின் வாழ்க்கை பாதை இந்த காலகட்டத்தில் சந்திர ஒளியிலிருந்து சூரிய ஒளியாக மாறும். மேலும் இவை சோதனைகள் தரும், ஆனால் அதே சமயம் ஆழ்ந்த அறிவும் கருணையும் வளர்க்கும். அவர்கள் சோம்பேறித்தனத்தை விடுத்து உழைத்தால் இந்த காலம் சோதனைக்கு பின் சுகம் என்ற வாக்கியத்தை நிரூபிக்கும். சந்திரனின் சுழற்சி ஒவ்வொரு 30 ஆண்டுகளும் அவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். மேலும் இந்த ஆண்டுகளில் செய்யும் முடிவுகள் அவர்களின் வாழ்நாள் விதியை நிர்ணயிக்கும். அவர்களின் பாசமும் நம்பிக்கையும் தெய்வம் அவர்களுக்கு கொடுத்த ஆயுதம். அதை கொண்டே அவர்கள் அனைத்து கதவுகளையும் திறப்பார்கள். மேலும் கடகம் ராசிக்காரர்கள் தங்களின் பிள்ளைகளின் வழியாக பிரபஞ்சத்தில் நீடிப்பவர்கள். அவர்கள் பிறப்பால் மனிதநேயம், கலை, அறிவு, ஆன்மீகம் ஆகியவற்றின் விதைகளை உலகில் விதைப்பவர்கள். அவர்களின் பிள்ளைகள் கல்வி, கலை, தொழில்நுட்பம், அரசியல் அல்லது ஆன்மீகம் போன்ற துறைகளில் பிரகாசிப்பார்கள். சந்திரன் அவர்களின் மரபை ஆசிர்வதித்திருப்பதால் அவர்களின் பெயர் 3 தலைமுறைகளுக்கும் மரியாதையுடன் ஒலிக்கும். அவர்கள் விட்டு செல்லும் நினைவு மனிதர் வாழ்ந்த பாசத்தின் வரலாறாக மாறும். அவர்களின் மரபில் கருணை ஒரு மரபு, ஆன்மீகம் ஒரு சக்தி, வெற்றி ஒரு வழக்கம். அதாவது கடகம் ராசிக்காரர்களுக்கு பிறந்த தருணம் இட்செல்ஃப் ஒரு ராஜயோக வித்தையாகும். சந்திரன் அவர்கள் அதிபதி என்பதால் மனமகிழ்ச்சி, குணநலம், பாசம், மக்களின் அன்பு, சமூக மதிப்பு ஆகியவை அனைத்தும் அவர்களுக்கு தானாகவே வந்து சேரும். அவர்கள் எங்கே சென்றாலும் மக்கள் அவர்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். அது அவர்களின் சொற்பொழிவு, புன்னகை அல்லது அவர்களின் அமைதியான நம்பிக்கைதான் காரணம். மேலும் இந்த ராசிக்காரர்கள் அமைதியாக வெற்றியை பிடிப்பவர்கள். அவர்கள் வெளியில் மென்மையாக இருந்தாலும் உள்ளே ஒரு சிங்கம் போல உறுதி கொண்டவர்கள். அவர்களின் வாழ்க்கையில் சந்திரனுடன் குரு, சூரியன், செவ்வாய் நல்ல நிலை கொண்டால் அவர்கள் ராஜயோகம் அடைவார்கள். அரசு வேலை, பெரிய நிறுவனத்தில் மேலதிக பதவி, தொழில்துறையில் தலைமை பொறுப்பு அல்லது சமூக மதிப்புடன் கூடிய புகழ். பல கடகம் ராசிக்காரர்கள் மக்களின் மனதில் அரசர்கள். அவர்கள் அதிகாரம் இல்லாமல் அரசர்கள். அவர்களின் பாசம், நம்பிக்கை, கருணை மற்றும் மனம் என்பவையே அவர்களின் அரச அரியணை. இது சந்திரனின் அரசியல், பாசத்தால் ஆட்சி செய்யும் அரசியல். கடகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் ஒரு அலை போல் வரும் அதிசய சக்தி. ஒரு நொடி அமைதியாக இருந்தாலும் அடுத்த நொடி அவர்கள் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் அடையும். சந்திரன் அவர்களுக்கு மனதிடமும் நேரத்திடமும் இணைந்த அதிர்ஷ்டம் அளிக்கிறார். அவர்களின் அதிர்ஷ்டம் வயது 27க்கு பின் பெரிதாக திறக்கப்படும். அந்த வயதிலிருந்தே அவர்கள் தங்கள் திறமை, பொறுப்பு, உழைப்பு, பொறுமை ஆகியவற்றால் வாழ்க்கையில் மேலே செல்வார்கள். அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரு சொல் நாளை அல்லது வரும் என்பதே. அதனால்தான் பிரபஞ்சம் அவர்களுக்கு நல்லதை தருகிறது. கடகம் ராசிக்காரர்கள் எப்போதும் அதிர்ஷ்டத்தின் அலை மீதுதான் பயணம் செய்கிறார்கள். அவர்களுக்கு நேரம் தாமதமாக இருந்தாலும் தெய்வம் ஒருபோதும் மறக்காது. அவர்கள் வாழ்வின் முக்கிய முடிவுகள் திருமணம், தொழில், வீடு வாங்குதல், பிள்ளை பிறப்பு எல்லாம் அதிர்ஷ்டமான நட்சத்திரங்களில் இணைப்பில் நடக்கும். அதே போலதான் கடகம் ராசிக்காரர்கள் பிறந்தவர்களே வீட்டில் அமைதி தேடுபவர்கள். அவர்கள் மனம் அமைதியை விரும்புவதால் தங்களுக்கே உரிய ஒரு வீடு இருக்க வேண்டும் என்ற ஆசை எப்போதும் இருக்கும். சந்திரனின் அருள் கிடைக்கும் போது அவர்களின் வீடு கனவு நனவாகும். சந்திரன் பிளஸ் குரு இணைவு இருந்தால் சொத்து வளர்ச்சி, வீடு வாங்கும் யோகம் உறுதி. செவ்வாய் பிளஸ் சூரியன் ஆதரவு கொடுத்தால் அழகான வீடும் பெரிய நிலமும் கிடைக்கும். சனி நல்ல நிலை கொண்டால் நிலம், பங்களா, வணிக சொத்துக்கள் கிடைக்கும். பல கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் வீட்டை தெய்வ ஆலயமாக பராமரிப்பார்கள். அவர்களுக்கு வீடு என்பது சுவர் அல்ல, அது ஒரு அன்பின் கோவில். அந்த வீடு சந்திரனின் ஒளியில் நிம்மதியுடன் பிரகாசிக்கும். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் சந்தோஷம் கொண்டு செல்லும் கார் என்ற யோகம் உறுதி. அவர்கள் உழைப்பின் பலனாக அல்லது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக ஒரு புதிய வாகனம் வாங்குவார்கள். சரி, கிரகங்கள் சுழன்றாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். நம்ம சேனல் உங்களை வழிநடத்தும்.